ஹலோ கைஸ், ஸோ மகாநதி சீரியலில் பார்த்தீங்கன்னா பாவப்பட்ட அந்த கேரக்டர் நிவின் தாங்க. இப்போது ஒரு ப்ரொமோ வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி நிவினும் விஜயும் வந்து பேசிக்கிற மாதிரி. அதில் வந்து விஜய் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி யமுனா வந்து உன்னை தான் நினச்சிட்ருக்கா, உன்னை தவிர அவள் யாருமே யோசிக்க மாட்றா அப்படின்னு சொல்லும்போது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நிவின் வந்து இது மாதிரி எனக்கும் ராகினிக்கும் நடந்த கல்யாணத்தை நிறுத்தினது யார், ஓகேங்களா? அதே மாதிரி கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கப்புறம் காவேரி உங்களுக்கு தான் அப்படின்னு சொன்னீங்கல்ல, காவேரிக்காக வெயிட் பண்ண சொன்னது நீங்கள் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. நிவின் வந்து சொல்கிறான். உடனே விஜய் வந்து பாயிண்ட்டாக சொல்லிடுறாரு, எந்த ரீசனாலையும் என்னால் காவேரியை விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு பளிச்சுன்னு சொல்லிடுறாரு. உடனே நிவின் வந்து அப்போ அந்த கான்ட்ராக்ட், உடனே விஜய்க்கு கோவம் வந்தது, என்ன என் கான்ட்ராக்ட் நாங்கள் தான் மனசளவில் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்துட்டுருக்கோம்னு சொல்கிறோம்ல, காவேரி எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிடுறாரு. அவ்வளோதான். ஸோ நிவின் உண்மையிலேயே பாவம், அவன் ராகினியாவது கல்யாணம் பண்ணியிருந்திருப்பான், அதுவும் போச்சு. ஓ ஓகே, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Let's see.